ஒரு அரசாங்கம் வந்து எப்படி செயல்பட வேண்டும், பத்திரிகை எப்படி வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி மற்றும் அதிமுக அரசு வந்து கற்றுக்கணும். இதை நானே வந்து ஐபிசி தமிழில் ஒரு காலகட்டத்தில் ஒர்க் பண்ணும்போது நான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக பேசியிருக்கேன், நிறைய நேர்காணல் பண்ணியிருக்கேன், நான் தனியாக நின்று பேசியிருக்கேன் ஒவ்வொரு இஷ்யூ நடக்கும் போதும். ஆனால் என் மேலே எந்த ஒரு வழக்கோ அதே போல் காவல்துறை அச்சுறுத்தலோ எதுவுமே இல்லை. ஆனால் திமுக அரசாங்கம் வந்ததிலிருந்து யாரெல்லாம் திமுக அரசாங்கத்தை எதிர்த்து பேசுகிறார்களோ, யாரெல்லாம் ஒரு பிரச்சனையை சுட்டி காட்டுகிறார்களோ, யாரெல்லாம் வந்து உங்க ஆட்சியில வந்து ஊழல் நடக்குது, குடும்ப ஆட்சின்னு சொல்றாங்களோ அவர்களெல்லாம் வந்து அச்சுறுத்தப்படுகிறார்கள், அதே போல பயமுறுத்தப்படுகிறார்கள், சிறைக்கு தள்ளப்படுகிறார்கள். இப்போ இப்போ குண்டுவெடிப்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பார்த்துருப்பீங்க தொலைக்காட்சியில. அது என்னன்னா, இப்போ கேப்ரியல் கேப்ரியல் இருக்கார்ல, ஜேர்னலிஸ்ட் கேப்ரியல் ஆகட்டும், ஜேர்னலிஸ்ட் ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் ஆகட்டும், ஜேர்னலிஸ்ட் மணி ஆகட்டும், எங்க வீட்டிலலாம் போயிட்டு உங்க வீட்டில் வந்து குண்டு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மெயில் வந்திருக்கு, நாங்கள் வந்து சர்ச் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வகையான அச்சுறுத்தல். அது குண்டு வச்சிருக்காங்க இல்லை, அது உண்மை பொய்யெல்லாம் தாண்டி அது வந்து ஒரு விதமான அச்சுறுத்தல். நீங்கள் நாங்கள் வந்து உங்களை அச்சுறுத்துறோம், நீங்கள் வந்து இந்த மாதிரி தொடர்ந்து பேசினா இந்த மாதிரி தான் உங்கள் வீட்டுக்கு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அது அச்சுறுத்தல் தாண்டி எப்படி பார்க்கணும்னா, நான் ஒரு வீட்டில் இருக்கேன்னு வச்சுங்களேன். ஒரு வீட்டில் இருக்கும்போது எனக்கு முன்னா ஒரு ஃப்ளாட்டில் இருக்கேன், எனக்கு முன்னாடி வந்து ஒரு குடும்பம் இருக்கும், பக்கத்தில் ஏதாவது குடும்பம் இருக்கும். காவல்துறை எங்கள் வீட்டுக்கு வந்தால் சுற்றி இருக்கவங்க எங்களை பற்றி என்ன நினைப்பாங்க? கொஞ்சம் பயம் வரும், நம்மளை ஒதுக்கி தள்ளுவாங்க, நம்மக்கிட்ட பேச மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இதைத்தான் இப்பொழுது வந்து இங்கே இருக்கிற காவல்துறை பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து ஒழிக்கப்பட வேண்டியது.